ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜிப்ளஸ் மேட்டர்னிட்டி வியர் ஒரு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய புதுசாக கஸ்டமர் ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சிஸ்டர் நம்பலாமா, ட்ரஸ்டபுளா? நெக்ஸ்ட்டு நான் ஏற்கனவே வந்து நான் நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன், எனக்கு வந்து அமௌண்ட்லாம் வாங்கிட்டு ட்ராக்கிங்லாம் அனுப்பிச்சிட்டு எனக்கு ப்ராடக்ட் அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காகவே நம்ம எப்பயுமே டிஸ்பேச் பண்ணுற வீடியோவை ஒரு வீடியோவாக எடுத்து நம்மளோட பேஜில் போடுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஒரு ட்ரஸ்ட்டுக்காக தான் நம்ம போடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டு அது ப்ராடக்ட் கையில் வர வரைக்கும் பயந்துட்டு இருப்பீங்க. ஸோ நம்மக்கிட்ட அந்த இஷ்யூ உங்களுக்கு வராதுங்க. ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறதே வந்து நம்ம ஃபுல்லாக போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னைக்கு டிஸ்பேச் பண்ணுற ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வியர். ஸோ இப்போ ஜிப் டைப்பில் தான் வந்து நிறைய பேர் வந்து முடியல வந்து சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா புல்லப் மெத்தடில் இருக்கும். அதாவது இந்த மாதிரி நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஓப்பன் வீடியோ காமிச்சிருப்பேன். ஸோ இது மூலிமா நீங்கள் அழகாக புல்லப் மெத்தடில் உங்களோட பேபிஸ்க்கு நீங்கள் அழகாக ஃபீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஜிப்பெல்லாம் வந்து பிஞ்சிரும், அதெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ ஆகும். ஆனால் இதில் வந்து நமக்கு அந்த இஷ்யூவே ஆகாது. இதோட மெட்டீரியல் வந்து சாஃப்ட் காட்டன், சைஸ் வந்து எல் சைஸ், லென்த்து பார்த்தீங்கன்னா 51 52 இன்ச்சஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த கஸ்டமர் வந்து புதுசாக வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம ஜிப்லஸ் மேட்டர்னிட்டி வேர் வந்து ஃபுல் வீடியோ வந்து போட்டோம், கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணோம். ஸோ அதை பார்த்துட்டு சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. இப்போ தான் உங்களுக்கு 6 மந்த் தான், அதனால் நான் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறேன், நெக்ஸ்ட்டு நான் போக போக கொஞ்சம் 3 4 எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அந்த கஸ்டமருக்கு தான் நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். வாங்க நம்ம டிஸ்பேச் பண்ணலாம். என்ன ஊர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து நமக்கு ட்ரெஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டிஸ்பேச் பண்ணலாம். கொரியர் கவர் எடுத்தாச்சு. ஒரு ட்ரெஸ்ஸு தான், அதனால சரி நம்ம சின்ன கொரியர் கவர்லேயே அப்படியே மடக்கி வச்சிடலாம். வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து கஸ்டமர் அட்ரஸ். இவங்க பார்த்தீங்கன்னா பிரேம்குமார் அந்த கஸ்டமர் தான் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. கஸ்டமர் அட்ரஸ் வந்து மறைச்சிருவோம், அதனால தான் அந்த மாதிரி மறைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கும் வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்மளோட நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஜிப்ளஸ் மேட்டர்னிட்டி வியரில் வந்து நம்ம புதுசாக ஆஃபர் விட்டுருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா S, M, L, XL, XXL, XXXL வரையுமே அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ வேணுன்றவங்க எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து டிஸ்பேச் பண்ணியாச்சு, பேக்கிங் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கொரியரில் போட்டுருவோம். ஸோ கஸ்டமருக்கு 2 or 3 டேஸில் கையில் கிடச்சிரும். Thank you.